Hi, welcome to Yathra's Tarot Reading. So இது ஒரு ஜெனரல் ரீடிங். பிரபஞ்சம் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் பிரபஞ்சம் இந்த ஒரு கட்டத்தில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இது ஒரு ஜெனரல் ரீடிங். ஒரு வீடியோ பார்த்துட்டு எனக்கு எல்லா ஆன்சரும் கிடச்சிருச்சு, எனக்கு டெய்லி இந்த வீடியோ பார்த்து தான் எனக்கு ஆன்சர் கிடச்சிச்சு அப்படின்ட்டு ஒரு சிலவங்க நினைக்கிறீங்கன்னா ஓகே, பட் இந்த வீடியோ தான் கரெக்டான வீடியோ, என்கிட்ட எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஆன்சர் கிடச்சிரும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சி நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா இது நான் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு ஆளுக்குன்னு நம்ம வீடியோ செய்யலை. ஓகே, நிறையா பேர் பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் ஒரு கேள்வி இருக்குது, நான் கேட்கணும், அதுக்கு பதில் வேணும்னா நீங்கள் லைஃப்பில் இல்லாட்டி பர்சனல் ரீடிங் வந்து தான் கேட்கணும். ஸோ ஒரு சில வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு கிளாரிட்டிக்கு நீங்கள் பார்க்கலாம், ஒரு கைடன்ஸ்க்கு நீங்கள் பார்க்கலாம். உங்கள் சுச்சுவேஷனை வச்சு இந்த விஷயம் இதுதான் முடிவு அப்படின்ட்டு நீங்கள் எடுக்கக்கூடாது. நீங்கள் ஒரு சில விஷயத்துக்கு கைடன்ஸாக வச்சு ஓகே இந்த மெசேஜ் எனக்கு புரியுது, இந்த மெசேஜ் என் சுச்சுவேஷன்ஸ்க்கு உதவும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் லைஃப்பில் பாசிட்டிவ் சேஞ்சஸ் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பர்சனல் கைடன்ஸ் வேணும், எனக்கு கரெக்ட் கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் பர்சனல் ரீடிங் ப்ளீஸ் லைஃப்க்கு வாங்க, அங்கே நீங்கள் கேள்வி கேளுங்க. வாரந்தோறும் ஒரு தடவை நான் வந்து லைஃப் செய்வேன் கண்டிப்பாக. ஓகே, யூடியூப்பில். ஸோ அங்கே வந்து நீங்கள் உங்கள் கேள்வி கேளுங்க. ஓகே, ஸோ உங்களுடைய கரண்ட் எனர்ஜி, உங்களுடைய பிரபஞ்சம் அந்த ஒரு மெசேஜ் என்ன, ஸோ உங்களுக்கு என்ன இப்போ தெரியணும் உங்களோட எனர்ஜி பற்றி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, உங்களோட கரண்ட் எனர்ஜி, நீங்கள் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருக்கீங்க, உங்களால் முடிவெடுக்க முடியல. இது ஒரு ரிலேஷன்ஷிப் கண்ணோட்டத்தில் பார்த்தா யாரும் உங்களை பிளாக் பண்ணியிருக்கணும், கம்யூனிகேஷன் இல்லை, கம்யூனிகேஷன் கட் ஆயிடுச்சு, அப்படி இல்லை உங்களுடைய ஃபைனான்ஸ் சுச்சுவேஷன்ஸ் பார்த்தா பண வரவு இல்லை, ஜாப் இல்லை அப்படின்ற மாதிரி நிறையா பிளாக்ட் எனர்ஜி இருக்குது இதில். ஓகேவா? ஸோ இதில் முக்கால்வாசி பிளாக்ட் எனர்ஜி எதில் இருக்குன்னா உங்களுடைய தேர்ட் ஐயில் இருக்குது. இதுதான் உங்களோட சுச்சுவேஷன். இப்போது முடிவெடுக்க முடியல, ஆனால் உங்களுக்கான பாதைகள் இருக்குது, உங்களுக்கான வழிகள் இருக்குது. பட் நீங்கள் உங்கள் கண்ணை கட்டிட்டு எனக்கு பாதை இல்லை, எனக்கு வழி இல்லை, நான் என்ன பண்ணணும்னு தெரில அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்க. ஸோ உங்கள் கைடு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கட்டு நீங்கள் உங்களுக்கே போட்டுக்கிட்டீங்க. ஓகே, நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின் போது நீங்கள் ஸ்லோவாக தான் மூவ் பண்ண முடியும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை ஒன்று நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டாலும் அது நடக்காது, இல்லை நீங்கள் எஃபர்ட் போட்டாலும் அதுக்கான இப்போது அந்த ஒரு பலன் தெரியாது. ஸோ இந்த விஷயம் எனக்கு வேணும்ன்ட்டு அடம் பிடிக்காத. த டபுள் எனர்ஜி ஒப்சஷனாக இருக்கீங்க ஒரு சில சுச்சுவேஷனை, ஒரு சில பர்சன் மேலே ஒரு அளவுக்கு அடைந்த ஒரு செயின். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த devil energy with eight of sword, அந்த ஒரு செயினை நீங்கள் கட்டி போட்டு வச்சிருக்கீங்க, எனக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்ட்டு அளவு கடந்த ஒரு ஒப்சஷன். ஓகே, ஸோ ஒரு புது வாழ்க்கை நீங்கள் எடுத்து தான் ஆகணும். உங்களுக்கான அந்த ஒரு புது வாழ்க்கை அங்கே தான் இருக்குது. அதை நீங்கள் எடுக்காமல் அங்கேயே சுற்றிட்டு இருக்கீங்க. அதனால தான் நீங்கள் உங்களுக்கான இந்த ஒரு சுச்சுவேஷன். ஏன் அந்த புது வாழ்க்கையை தொடர்ந்து போக மாட்டீங்க? உங்கள் கைடுக்கு சொல்கிறாங்க, புது வாழ்க்கையில் நிறைய புது விஷயம் இருக்குது, கண்டிப்பாக புதுசாக மறுபடியும் தொடங்கணும் தான். பட் அதுக்கான நிறைய சந்தோஷமும் இருக்குது, அதை ஏன் நீ பார்க்க மாட்ற? உன்னோட பர்சனல் க்ரோத், உன்னோட ஹீலிங், உன்னோடைய வாழ்க்கையில் நீ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டிப்பாக நீ எடுத்து வச்சேன்னா உனக்கான அந்த ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குது. பட் நீ தான் ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ ஒரு சில விஷயம் கிடைக்கல அப்படின் போது அந்த ஒரு விஷயமே அப்சஸ்டாக இருக்க வேண்டாம். உங்களுக்கான அடுத்த ஒரு வாழ்க்கை இருக்குது, ஓகேவா? அந்த வாழ்க்கையை ஏன் நீங்கள் நோக்கி போக மாட்டீங்க அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. சரி, இது வந்து உங்களுக்கான ஒரு கட்டு. அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும்னா அதில் ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது, ஏதோ ஒரு சேலஞ்ச் இருக்குது. பட் ஆனாலும் உங்களுக்கு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அதை ஏன் பயன்படுத்திக்க மாட்டீங்க? ஸோ உங்களுக்கு ஒரு சில விஷயம் வேணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின் போது நீங்கள் நிறைய ஒர்க் ஹார்ட் பண்ணணும், ஓகேவா? ஒர்க் ஹார்ட் பண்ணாமல் எந்த ஒரு விஷயமும் கிடைக்காது. ஸோ உங்கள் கைடு சொல்கிறது என்னன்னா, உனக்கு ஒரு விஷயம் வேணும், ஓகே, அந்த ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்க, ஸ்டடி பண்ணுறீங்க, அண்ட் இந்த ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் அந்த விஷயத்தை அடையிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கூட இருக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கான ஒரு புது பாதை திறக்கப்படுது அப்படின்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு லாங் டேர்முக்கு கன்சிடர் பண்ணலாம். ஓகேவா? ஒரு வேல்யூ இருக்கிற ஒரு விஷயம், அந்த ஒரு விஷயத்தில் நிறையா அர்த்தம் இருக்குது. நீங்கள் அந்த விஷயத்தை நோக்கி போகணும், இந்த எனர்ஜியில் நீங்கள் போகணும், அதாவது ஸ்டடி பண்ணணும் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ நிறைய விஷயம், நிறையா ஆட்கள், நிறையா சந்தோஷம். இது ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஜாப்பாக இருக்கலாம். நிறைய பேர் உங்களை வர வைக்கிறாங்க. உங்களுடைய அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், உங்களுடைய அந்த ஒரு ப்ரெசன்ஸ் நிறைய பேர் வேல்யூ பண்ண போகிறாங்க. ஸோ இது முன்னுக்கு உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயம் நடக்கலை அப்படின் போது உங்களுக்கான அந்த ஒரு புது வாழ்க்கை இருக்குது, அந்த புது வாழ்க்கையில் போ. ஸோ ஒரு சைட்டில் கதவு மூடிடுச்சு, அதனால தான் உங்களால் இந்த கட்டை அவுக்க முடியல. ஏன்னா அந்த சைட் கதவு மூடிடுச்சு, இன்னொரு சைட் வா வான்னு சொல்லுது, அந்த பாதையில் ஏன் நீ போக மாட்ற அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட்டாக ஒரு bottom of the deck message பார்க்கலாம். See, 3 of Swords, heart breaks இருக்குது.
உங்களோட ஹார்ட் பிரேக் அப்படின்னு வரும்போது இந்த ஒரு விஷயம் முடிவுக்கு வந்துடுச்சு. எல்லா சைட்லேருந்தும் குத்திட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த சைட்டில் பாஸ்ட்டை பற்றி யோசிக்க வேண்டாம். அந்த ஒரு விஷயம் வலிக்கும். எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக வச்சுட்டீங்க, பரவாயில்ல, அதை மொதல் ஹீல் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ஹார்ட் பிரேக்ஸ் தான் கொடுக்குது. ஓகே, ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்? நியூ பாத் நோக்கி போகணும். அது கஷ்டமோ ரிஸ்க்கு இருக்கோ சந்தோஷம் இருக்கோ அதை நீங்கள் போய் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ லைஃப்பில் அடுத்த கட்டம் அப்படின்ட்டு நினச்சி அப்படியே ஃப்ரீஸ் ஆகி உட்காந்துட வேண்டாம். அடுத்த கட்டம் அப்படின்ட்டு கால் எடுத்து வைக்கும் போது தான் உங்களுக்கான அந்த ஒரு வாழ்க்கை அடுத்து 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 ஒவ்வொரு டா திறக்கும். நீங்கள் இப்போ பாஸ்ட்டில் ஒரு சில விஷயம் இல்லை முடிஞ்சிருச்சு, நீங்கள் அங்கேயே உட்காந்துட்டிங்கன்னா உங்களுக்கு முன்னுக்கு இந்த சைடில் நிறைய ஒரு விஷயம் காத்துட்ருக்கா, அதை நீங்கள் பார்க்காமலே போயிடும். பார்க்காமலே நீங்கள் அந்த ஒரு மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஆயிரும். ஸோ ஒவ்வொருத்தரையும் உங்களுக்கு ஒரு பாதை திறக்கும் போது அந்த பாதையில் போங்க அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கான நிறையா சந்தோஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஒரு ஜாப் தேடுறீங்களா, உங்களுக்கான ஒரு ஜாப் கிடைக்க போகுது. பர்சனல் க்ரோத் ஸ்கில்ஸ் அப்படின்னு ஒரு சில விஷயம் லேர்ன் பண்ணுமா, இதெல்லாமே உங்களுக்கு வெயிட் பண்ணுது. நிறைய பேர் உங்களுக்கு இருக்காங்க. ஒரு சில ரிலேஷன்ஷிப் கூடி வருது. ஒரு புது நபரை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின் போது ஒரு சில விஷயம் பாஸ்ட்டில் அது இருக்கட்டும், உங்களுக்கான புது வாழ்க்கையை தேடி போங்க அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.